ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ ஓன எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினி ஆதித்ய குஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை தேவர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு செவ்வாய் பயிற்சியினால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் வரும் கோல்சாரம் மிகவும் அவசியம்ங்க கோல்சாரம் கண்டிப்பா பார்க்கணும் இந்த அமைப்புல துலாம் லக்கண துலாம் ராசிக்கு துலாம் ராசி கோச்சாரம் வந்து லக்கணத்து கிடையாதுங்க தான் துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எத்தகைய படங்கள் கரும்பு என்பதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற எனது யூடியூப் சேனல்ல கிரக பாவக சுபத்துவ சூட்சும வலு அமைப்புல உள்ள இதை அடிப்படையாக கொண்ட பயனுள்ள வீடியோக்கள் மனிதருக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் ஜோதிடத்தில் சொல்லலாம் அத்தகைய வீடியோக்கள் இருக்கு போய் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நாம் போடக்கூடிய நுணுக்கமான வெடிகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் அதன் மூலம் உங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை தெரிந்து கொள்ளலாம் சேர் செய்திகளால் நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே எனது சேனலை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் என் சேனல்ல பாருங்க என் சேனல்ல பாருங்க ஏன் சொல்றேன் ஜோதிடத்துடைய உண்மைத்தன்மை இப்பத்தான் வெளியே வந்திருக்கு எனது அருமை ஆசான் குருஜி ஐயா தனது வாழ்நாளில் ஜோதிடத்துக்குன்னே அர்ப்பணித்து எதுலதான் ஜோதிடம் இருக்கு அப்படிங்கிறத கண்டு மாணவர்கள் சொல்றாரு அதை நான் வந்து ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடத்துகிறோம் தொழில்முறை ஜோதிடரான நான் கிரக பாவக சுபத்துவ அமைப்புல தான் பலர் சொல்றேன் என்னிடம் பார்க்கக்கூடிய வெளியூர் அன்பர்கள் உள்ளூர் அன்பர்கள் வெளிநாட்டில் உள்ளவர்கள் எல்லாருமே அறிவார்கள் இப்ப வந்து டாபிக் உள்ள போகும் செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாசத்துக்கு ஒருக்கா ஒரு ராசியில இருப்பார் சந்திராஷ்டமம் ரெண்டு நாள் தான் அதுவே நம்ம பார்க்கிறோம் இதையெல்லாம் உணராம அதாவது கோல்சாரமே இல்லைன்னு சொல்கிறவர்களெலாம் ஒரு கூட இருக்கட்டும் கோல்சாரம் அவசியம் சொல்லணுமுங்க அதாவது ஏற்கனவே ஊலி தான் ஜோதிடம் நிறைந்த ஒளி யோகமான ஜாதகம் அறமுறையாக இருக்கிற ஒளி அவங்க அன்றாடம் முயற்சி செய்து எல்லா விஷயத்துலையுமே ஜீவனத்தை நடத்தக்கூடிய அமைப்பு குடும்பத்தை நடத்தக்கூடிய அமைப்பு வருபாடும் பெறக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல உச்சமாக்க உச்சமாக வருவார்ல சுக்கரான் கோல்சாரத்தில் பறி போடுவார்ல செவ்வாய் வந்து சுபத்துவமா வருவார் இல்ல படி போடுவார் குரு பகவான் குறிப்பிட்ட ராசிக்கு நல்ல இடத்துல வந்து ராசியை பார்ப்பாருங்க ரெண்டாம் இடத்தை பார்ப்பார்ல படி போடுவார்ல அப்ப இந்த படி போடுவார் அப்படிங்கிறத தான் சாரம் அவசியம் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும் இப்ப துலாம் ராசி துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்ன செய்யும் துலாமுக்கு முதல்ல ஆதிபத்தியம் என்ன தரும் இரண்டாம் வீடு ஏழாம் வீடு குடும்பம் வருமானம் பேசுகிற பேச்சு சாப்பிட்றது எல்லாமே இரண்டாம் பாவம் ஏழுங்கிறது மனைவி பங்குதாரர் நம்ம அன்றாட சந்திக்கிற நபர்கள் இதுக்கு பூரா இந்த செவ்வாதம் பொறுப்பேற்பார் குடும்பம் அமைச்சு கொடுக்கறதுக்கும் அப்ப இல்லறத்துக்கு இந்த செவ்வாதம் துணை புரிவார் சுக்கரன் காரகன் அப்படி அமைப்பில் வரும் இதுவரைக்கும் இந்த செவ்வாய் சனியோட பார்வையில் இருந்தார் செவ்வாய் சனி பார்த்துக்கவே கூடாதுங்க செவ்வாய் சனியும் சனி முழு பாவ செவ்வாய் நல்லவரும் கட்ட வரும் ரெண்டு பேரும் கூடாது சேரவும் கூடாது ஒரு பிராப்தமான ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருக்கவே இருக்காதுங்க சேர்ந்துருச்சு நல்லா இருக்காங்க சுபர் பார்வை இருக்கும் சந்திர அதியோகம் இருக்கும் குரு பார்வை இருக்கும் ரெண்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கும் சுக்கரன் சேர்ந்திருக்கும் குரு பார்ப்பார் குரு சேர்ந்திருக்கும் சுக்கரன் பார்ப்பார் இந்த அமைப்புல கண்டிப்பான முறையில் அந்த ஜாதகத்துக்கு நான் சொல்ல வரல கோல் யாருக்கு அரிஷ்டமில்லாத உழைப்பின் பேர் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு கொழிச்சால் அவசியம் நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்ப இப்ப செவ்வா வந்து குரு பார்வை வாங்குறாரு என்ன நடக்கும் இவர் பலம் பெறுவார் செவ்வாய் வந்து ராசியில் இருக்காருல்ல கோபம் வரும்னு அர்த்தம் ஆனா குரு பார்க்கிறாரு செயல்திறன் இருக்கும் குடும்பத்துக்கு மேல இவர் அக்கறை தான் வரும் மனைவியின் நேசம் அதாவது கருத்து வேற்றுமையா அரகரை கருத்து வேற்றுமை முழு கருத்து வேற்றுமை சிறந்த கருத்து வேற்றுமை இது போரா நீங்கும் வருமானம் கூடும் குடும்பம் சுமிச்சமாகும் ஏழாம் இடம் பந்து தொழில் செய்கிறவங்களை கொஞ்சம் சச்சளவு இருந்துச்சுன்னா அது நீங்கும் பிரிந்திருந்த அமைப்புல இருக்கிறவங்க அதான் சொல்ற சுபத்துவ பாவத்துவ அமைப்புல ஒரு வாரம் பிரிஞ்சிருப்பாங்க அல்லது கடுமையா பிரிஞ்சிருப்பாங்கல்ல அவங்களுக்கு நல்ல தசா புத்தி அமைப்பின்படி இது கை கொடுக்கும் அப்படித்தான் நம்ம பார்க்கணும் அதுக்கடுத்து செவ்வாயின் பார்வை இருக்கிற நாலாம் இடத்தை பார்க்குறது குறு பார்த்த வீடு வாகனம் தாயார் வயசுக்கு தக்கன கல்வியில் இருக்கக்கூடிய சிறு மாணவர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும் ஏழாம் இடத்தை அவரே பார்க்கிறார் ஒரு ஏழையை பார்க்குறார் சுபத்துவமா பார்க்கிறார் அப்போ மனைவியுடைய ஆரோக்கிய குறைவு இருந்துச்சுன்னா அது சீராகும் மனைவியோட உறவு முறை சரியில்லாமல் இருந்தால் அது சீராகும் பந்துதார்ட்ட உறவு இணக்கம் இல்லாமல் இருந்தால் அது நன்றாக இருக்கும் அடிப்படை ஜாதகத்தை நம்ம வச்சுக்கிறணும் அடிப்படை ஜாதகத்தை வச்சுக்கிட்டு தான் கோல் கோலிச்சாரத்தை பார்க்கணும் அப்ப அரிஷ்டமில்லாத இல்லாத தான் இது பயன்படும் அரிஷ்டமில்லாத ஜாதகத்துக்கு இது படிபோடும் பயன்படும் இல்லை இதுதான் இயக்குது இல்லைன்னா உலகம் இயங்காது இது நல்லா யோசிச்சு பாருங்க ஆர்வலர்கள் அதி ஆர்வலர்கள் ஜோதிடர்கள் பொதுமக்கள் எல்லாருமே பாருங்க அடுத்து எட்டாம் பார்வை பார்க்கிறாரு செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்த்தா ஆரோக்கிய குறைவுன்னு பொதுவாக கருத்து குரு பார்த்து செவ்வாய் பெரிய கடுதலை பண்ணாது இதுதாங்க இதுல உள்ளது அப்ப ஒன்றரை மாசம் இந்த பலன் அதுக்கு பிறகு இந்த பலன் தொடருமா அவங்க தசா புத்தி இது பொதுவான பலன் தானே இந்த இடத்துல இது பொதுவான எடுத்துக்கிறோம் அப்ப கிர சாரம் அவசியம் பார்க்கணும் அவசியம் பார்க்கணும் பார்க்கலாம் கூடாதுங்க பேச்சே இல்லை அவசியம் பார்க்கணும் இப்ப துலாம் ராசிக்கு சொல்லிட்டாங்க அது உங்க தசா புத்தி படி இந்த யோகமில்லாத அதிர்ஷ்ட ஜாதகத்திலே அவருடைய சசாபுத்தி படி பொருத்தி பார்த்தா மிகச் இருக்கும் தனிப்பட்ட முதலில் எந்த ஒரு விஷயமானாலும் ஜாதகம் பார்க்க திரையுறக்கூடிய இந்த வாட்ஸ்அப் தொடர்பு கிரக விளக்கத்தோடு கிரக விளக்கத்தோடு பழங்களை கூறுகிறேன் அடுத்த விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி இந்த செவ்வாய் என்ன செவ்வாய் பயிற்சி என்ன தினம் என்பதை பார்ப்போம் நன்றி